ஸ்ரீ கருப்பணசாமி திருவடி போற்றி. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா சாமியை வந்து இருமுறை தரிசனம் யாரெல்லாம் செய்யலாம், ஒரு அபிஷேகம் செய்யீங்கன்னா அந்த அபிஷேகம் வந்து இருமுறை யாரெல்லாம் செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நெய்வேத்தியம் வச்சு படையல் வச்சு படைக்கிறீங்க அப்படின்னா அந்த நெய்வேத்தியம் இருமுறை யாரெல்லாம் வச்சு படைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சனி வக்ரமாக இருக்கும்போது, இப்போ சனி அப்படின்னாலே தொழில்காரங்கள், அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து யார் ஆலோசனையும் கேட்க மாட்டார். அவருக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி தொழிலில் வந்து பிடிவாதம் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சனி அப்படின்னாலே குலதெய்வம், அதனால் குலதெய்வ தோஷம் கோபம் ஏற்படும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா சனி வக்ரமாக உள்ள ஜாதகக்காரர் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போனால் சாமி வந்து இருமுறை தரிசனம் செய்யலாம். அந்த அப்படி இருமுறை தரிசனம் செய்யும்போது குலதெய்வ அருள் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா மறுபடியும் போய் நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். இருமுறை செய்யும்போது உங்களுக்கு குலதெய்வ அருள் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு படையல் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரீங்கன்னா அந்த படையல் வந்து இருமுறை நீங்கள் படையல் வச்சு வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு குலதெய்வ அருள் கிடைக்கும். குலதெய்வ கோபம் சாபம் நீங்கி குலதெய்வ அருள் கிடைக்கும். சனி மட்டும் வக்ரமாக இருந்தால் இந்த மாதிரி குலதெய்வ அபிஷேகங்கள் தரிசனம் பார்த்திங்கன்னா இருமுறை செய்யலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா செவ்வாய் வக்ரமாக இருந்தால் செவ்வாய் வக்ரமாக இருந்தால் முருகன் வழிபாடு செய்யும்போது அல்லது செவ்வாய் மாதிசம் நடக்கும்போது நீங்கள் செவ்வாய்க்கு உண்டான பரிகாரங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த முருகனுக்கு இருமுறை தரிசனம் செய்யலாம், இருமுறை அபிஷேகம் செய்யலாம். அதே மாதிரி புதனுக்கும் இருமுறை, அதாவது புதன் திசை நடக்குது, புதன் வக்ரமாக இருந்துச்சுன்னா புதனுக்கு உண்டான பரிகாரங்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருமுறை செய்யலாம். அதே மாதிரி குருவுக்கும் நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். இதே மாதிரி வக்ரமான கிரகங்களுக்கு பரிகாரங்கள் செய்யும்போது அதை இருமுறை செய்யும்போது நமக்கு நல்ல பலனை தருகிறது. ஸ்ரீ கருப்பணசாமி திருவடி போற்றி. நன்றி, வணக்கம். மீண்டும் பார்த்தீங்கன்னா அடுத்த பதிவில் பார்த்தீங்கன்னா கிரகம் அஸ்தமான இருந்தால் என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.